ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா பெருமாள் மாவிளக்கு வழிபாடை பற்றி பார்க்கலாம். நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், துன்பங்கள் போன்ற எதிர்மறையான இருள் யாவும் நீங்கி ஒளிமயமான எதிர்காலம் உண்டாவதற்கு புரட்டாசி பௌர்ணமியில் பெருமாளுக்கு இந்த விளக்கு ஏற்றி வழிபட்டால் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும் என்பதுதான் நம்பிக்கையாக இருந்து வருகிறது. வரக்கூடிய திங்கட்கிழமை அன்று பௌர்ணமி தினத்தில் பெருமாளை எப்படி வழிபட்டு துன்பம் நீங்கி இன்பம் பெருக செய்வது அப்படின்னு சொல்லி நாம் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்கலாம். வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இருள் நீங்கி வந்து ஒளிமயமான எதிர்காலம் உருவாகுவதற்கு, அதாவது புரட்டாசி பௌர்ணமி தினத்தில் வந்து விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு செய்தால் வந்து சிறப்பான பலன் வந்து கொடுக்கும். பொதுவாகவே புரட்டாசி மாதம் முழுவதும் பெருமாளுக்கு உகந்த மாதமாக இருக்கிறதால சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்று வரும். வீட்டில் புரட்டாசி சனிக்கிழமை மற்றது ஏகாதசி விரதங்கள் கடைபிடிப்பார்கள். அதே போல தான் பௌர்ணமி அன்றும் புரட்டாசி மாதத்தில் இந்த விளக்கு ஏற்றி வைத்து பெருமாளை வழிபாடு செய்ய வந்து இருள் நீங்கி ஒளி பெருகும் என்பது ஐதீகமாக இருக்கிறது. அதிகாலையிலேயே நீராடி விரதம் துவங்கணும். அதாவது பார்த்திங்கன்னா அன்ன ஆகாரம் இல்லாமல் முழு விரதம் மேற்கொள்ளணும். முடிந்தவர்கள் செய்யலாம், இல்லைன்னு சொன்னால் எளிய பால் பழம் போன்ற உணவுகளை எடுத்துக்கொண்டு கூட விரதம் இருக்கலாம். அது ஒரு பிரச்சனையும் கிடையாது. விரதம் இருக்கும் பொழுது வந்து யாருடனும் சண்டையிடக்கூடாது. கெட்ட வார்த்தைகளை வந்து அமங்கலமான சொற்களை வந்து பயன்படுத்தக்கூடாது. அமைதியான முறையில் விரதத்தை வந்து மேற்கொள்ளணுன்றதை வந்து நீங்கள் நினைவில் வச்சுக்கொள்ளணும். அதாவது இரவு பௌர்ணமி அன்று சந்திரன் உதயமான பிறகு விரதத்தை வந்து முடிச்சு கொள்ளலாம். புரட்டாசியில் இந்த பௌர்ணமி விரதம் மேற்கொள்ளும் பொழுது தான் பெருமாளை வந்து பச்சரிசி மாவினால் உருவம் தயார் செய்து வச்சு வழிபாடை வந்து செய்யணும். அதாவது பச்சரிசி மாவை கொண்டு தயாரிக்கப்படும் பெருமாளின் திருவுருவம் முன்பு உங்களால் முடிஞ்ச அன்னத்தை வந்து படையல் போடலாம். புளி சாதம், தயிர் சாதம், தேங்காய் சாதம், லெமன் சாதம், அதாவது மெதுவடை, சுண்டல் மற்ற இது போன்ற இதெல்லாம் வந்து நீங்கள் தயார் செய்து படைக்கலாம். அதே போல தான் மாவிளக்கு ஏற்றி வழிபாடு செய்யணும். அதாவது பார்த்திங்கன்னா பச்சரிசி மாவும் நெய்யும் வெல்லமும் கலந்து தயார் செய்யப்படும் இந்த மாவை தான் விளக்கு போல செய்து திரி போட்டு நெய் ஊற்றி தீபம் ஏற்றுவதால் பஞ்சபூத சக்தி வந்து பெறுகிறது. மண்ணில் இருந்து விளையும் நெல்லை கொண்டு உருவாக்கப்படும் அரிசியையும் மகிழ்ச்சியின் சின்னமாக இருக்கக்கூடிய வெல்லமும் நீரின் ஆதாரமாக இருக்கக்கூடிய நெய்யும் அக்கினிக்கு சாட்சியாக திரியில எரியும் தீபமும் அதை எரிய வைக்கும் வாயுவும் சேர்ந்து இருப்பதால் தான் பஞ்சபூத சக்தியை வந்து பெற்ற ஒரு இந்த மாவிளக்கை கண்டிப்பாக வந்து பெருமாளுக்கு ஏற்றி வைத்து வழிபாடு செய்யணும். புரட்டாசி பௌர்ணமியில் மாவிளக்கு ஏற்றி எளிய பிரசாதங்களை தயார் செய்து மனதார இறைவனின் நாமங்களை வந்து ஜெபித்து அன்றைய நாள் முழுவதும் உணவேதம் உண்ணாமல் விரதம் இருந்து முழு மூச்சாக இறைவனை நினைச்சு வழிபாடு செய்தோம்னு சொன்னாலே, முறையாக செய்து வழிபாடு செய்தோம்னா நல்ல பலனை வந்து நாம் பெற்றுக்கொள்ளலாம். ஸோ அதாவது விரதத்தை முடித்ததுக்கு பிறகு வந்து, அதாவது சந்திரம் உதயமான பிறகு வந்து நீங்கள் விரதத்தை முடிக்கலாம். சந்திர தரிசனம் செய்துட்டு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சென்று பெருமாளை வழிபாடு செய்து நீங்கள் பயனடைஞ்சு கொள்ளலாம். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.